பாளை அரசு மருத்துவமனை மற்றும் பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை பஸ் நிலையத்திலிருந்து பெண்களுக்கான பயண கட்டணமில்லா இலவச தாழ்த்தள பேருந்துகளை இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாளை எம்எல்ஏ அப்துல் வஹாப் கலந்து கொண்டு தாழ்த்தள சொகுசு பேருந்துகளை இயக்கத்தினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் ராஜு, வாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த், மண்டல தலைவர் பிரான்சிஸ், தொழிற்சங்க பொதுச் செயலாளர் தர்மர், பாளை மேற்கு பகுதி செயலாளர் வக்கீல் தினேஷ், பாளை வடக்கு பகுதி செயலாளர் சையது முகைதீன், கவுன்சிலர் கந்தன், டாக்டர் சங்கர், சகாய ஜூலியட் மேரி, திமுக மாவட்ட துணைச் செயலாளர் சுரேஷ், மகளிரணி சவுந்தரம், பகுதி செயலாளர் துபாய் சாகுல் மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.